Hi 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 எல்லாருக்கும் good morning, good morning, good morning. Okay, game start.
கேமோட ரூல்ஸ்.
இன்னைக்கு கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா போக போகுது, ரொம்ப சூப்பரா போக போகுது. இந்த வாட்டர் பாட்டிலை வந்து தூக்கி போட்டு நிக்க வைக்கணும். மூணு சான்ஸ், மூணு சான்ஸ்ல எத்தனை போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
அதுவும் மூணாவது சான்ஸ் போட்டுனா ஒரு சான்ஸ் எக்ஸ்ட்ரா.
ஒரு சான்ஸ் கூட போட்டீங்கன்னா அந்த வீலையும் நீங்க சுத்தலாம். அது பேர் என்ன சொல்லுவாங்க?
ஸ்பின்னர்.
ஸ்பின்னரா? ஸ்பின்னர் சுத்திட்டு உங்களுக்கு பிடிச்ச இதையே இது பண்ணிக்கலாம். Okay, start game.
Ready, start. Come on. 1, 2, 3. Bye.
Bye.
1, 2, bye. Vellore போயிட்டாங்க. பாய். பஸ் ரெடியா இருக்கு. Bye bye bye. 3.
Oh.
Missing, missing. Bye bye.
மீன் குழம்பு, கறி குழம்பு, நண்டு குழம்பு.
அத இப்படி போட்டா தான் நிக்கும். நீ இப்படியே போட்டுனா எப்படி? போடியா. கை எடுத்துங்க.
ஓ.
2.
ஐயோ.
இப்ப பாரு.
அடடா.
இப்ப பாரு அம்மா.
ஐயோ, போச்சே.
பின்னாடி போய் இந்த பக்கம் நிக்க கூடாது. அப்படி காரை சுத்திட்டு அங்க போய் நில்லுங்க.
இப்படி போடணும். இது வந்து நிக்கணும். இங்க போடு, இதெல்லாம் போயிட்டுரும். சென்டரா போடுங்க.
அந்த இதை சுத்துங்க.
50 ரூபா. ஐயா ஐயா. 50 ரூபா. ஐயோ. 50, 50, 50, 50.
கூலிங்.
சொல்லுங்க.
சுத்துங்க.
யோசிச்சுங்க, குடி.
ஏய்.
1.
ஓ.
பாய் பாய்.
ஏய்.
குதிரை நடான்னு.
கரெக்டா.
ஏ.
அதை சுத்துங்க.
பெருசுக்கு 50 ரூபா 50 ரூபா ஓடும்.
50 ரூபா 50 ரூபா 50 ரூபா.
இருடா.
வேண்டு வேண்டு வேண்டு.
பிரைஸ் அடிச்சிட்டாங்க உங்க. 50 50 ரூபா 50 ரூபா தான் நிற்கும். 50 ரூபா தான் நிற்கும். 50 ரூபா தான் நிற்கும். சொல்ல.
ஏ 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா.
50 ரூபாய் தரேன் வாப்பா.
இந்தாங்க, 50 ரூபாய் கொடுத்துருங்க.
இங்க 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 வாங்க, இங்க வாங்க.
அந்த தாத்தா போட்டே இல்லையா?
முருகேசன் பொண்டாட்டி பங்கு 50 ரூபாய் வச்சிருக்காங்க. ஆனா அவர் வேஸ்ட். வாங்க சார் வாங்க. இப்படி பிடிச்சிக்கின்னு இப்படி கேம்.
ஏய்.
முன்சாமி.
இப்படி பிடிச்சி இப்படி போட்டு இப்படி நிக்க வைக்கணும். ஓகே போடு. பாய்.
பாப்பா 200.
ரெண்டு. ரிலாக்ஸா போடு. ஏன் அர்ஜென்ட் அர்ஜென்ட் அடிக்கிறீங்க? ஆ பாய்.
ஓ.
200 சொல்லி குறி வைக்கிறார்.
அவ்வளோ லாங்.
லேஸ் வச்சிங்க நெக்ஸ்ட் அடி வாங்க. ரெண்டு அடி லேஸ் வச்சிங்க. 10 ரூபா 10 ரூபா கொடுத்து ரேஸ் வாங்கி கொடுத்துருங்க. ஆ பாய். அடுத்த நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளே. வேற யாருக்கு இருக்கு?
நீதான் இருக்க.
இருக்காங்க இருக்காங்க. வாங்க. ஆ போடுங்க.
போட்டியா?
ஆ, வாங்க.
50 ரூபா வாங்கிட்டியா?
இல்ல நான் போடுறேன்.
ஏய்.
இன்னும்
போ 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 போ. சூப்பர். ஏய்.
அவ்வளோ ஊத்துறான்.
ஸ்லோ ஸ்லோ போலாம்.
மூணு பாய்.
போ போ போ. டிக் டிக் அடிக்கிறதா?
இதோ பாருங்க, இங்க பிடிச்சிக்கின்னு இப்படி போடணும்.
குல்லா நினைச்சு போடுடா. ஏய் குல்லா.
ரெண்டு மூணு.
சும்மா எல்லாருக்கும் வித்து காட்டிக்கிறான்.
போட தெரியாதுங்க.
ஒன்று பாய் பாய். வா வா.
ஐயோ, யாருமே போட முடியல.
ஒன்று.
இது எண்டு இல்லை, நீ லாங்
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எங்க எங்க?
தம்பிக்கு ஒரு பிங்க வாங்கி போடணும்.
இருங்க இருங்க இருங்க.
50 ரூபா.
வந்து நிக்குது, நிக்கட்டும்.
அந்த நான் சொன்ன கணக்கு.
Cool drinks.
அந்த நான் சொன்ன கணக்கு. அப்படி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே.
இருப்பா நாங்கறா.
ஆ போங்க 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 போங்க.
நீ போடா. நீ போடா.
உட்கார் உட்கார்.
போ போ.
உட்கார்.
நெக்ஸ்ட் அடி வாங்குவோம். பொருள் மேல கம்பெனி.
போ, பிஸ்கட் ஏதோ ஒன்று வந்து.
ஒண்ணே ஒண்ணே போடு.
ஆமா. பாய்.
மூணு சான்ஸ்.
வாங்க சார், போலாம் வாங்க. வா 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 வா.
என்னண்ணா?
சரி வா.
கம்பெனி பொருளை சேதம் பண்றதுக்கு வரீங்களா நீங்க?
நிதானமா போனோம் போச்சு.
வா கிஷோர் வா.
கிஷோர் வா, கிஷோர் வா.
ஏய்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். போலாம் வா. அழகா போடு. நீ போடு, மீனா போடு வந்தா. போடு, நீ பாவம் போடுவோம். போட்டுக்கறானே.
நல்லா தூக்கி போறா.
ஓகே, மிஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கேம் எல்லாருமே இது பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த கேமே கண்டினியூ பண்ணலாமா வேற கேம்
கண்டினியூ பண்ணலாம்ல. நீங்க ஒரு வாட்டி கூட போடல.
நான் போட மாட்டேன்.
நீங்க ஒரு வாட்டி போடணும். ஆமா, இது டிஸ்கவுண்ட். சரி, கண்டினியூ பண்ணலாம்ண்ணா. ரெண்டு தேர்ட்டும் டபுள் போடுறவங்க வின்.
சரி, ஓகே.
ஓகே.
யார் நிக்கிறது? என்ன எங்க போய் விட்டு வந்துட்டா?
அப்பா. இப்போ வந்து கேன மாத்தணுமா?
ஆ, கேன் மாத்துங்க.
வாங்க வாங்க வாங்க.
பாத்தியா, இது போங்காட்டமாக்குதா?
கேன் மாத்தலனாயா? ஃபர்ஸ்ட்
நீ பண்ணதான் பூங்காட்டம். ஸ்லோ.
போட்டுற போட்டுற. இங்க புடிச்சிக்கிறாரு, எங்க போற?
ஆட்டுக்கறி, கோழிக்கறி,
குடல் கறி.
கிட்ட பண்ணிட்டாவோ? ஆட்டுக்கறி, கோழிக்கறி, இது மீன்.
இல்ல வேற.
ஒண்ணு கேன் சரியில்லை தாது.
இந்த வாட்டி மாத்தக்கூடாது நம்பு.
ஏம்பா 2 லிட்டர் can போடுறீங்களாப்பா?
அத்தா, அது மூணாவது ரவுண்டு.
அது முருகேசெல்லாம் கிங்கு, எல்லாத்துலயும் வெற்றி தான்.
பன்னிக்கறி.
டேய், டேய், டேய்.
ஓகே, பாய். போயிட்டு போட்டு 5 ரூபாய் பிஸ்கட். ஆ, அதான் ஒன்று வந்துச்சு. இங்க போடுங்க, இங்க போடுங்க. கம்பெனி பொருள் சேதம் பண்ணா நஷ்டம் கேட்போம். ஆ, ஓகே, பாய். போயிட்டு வாங்க.
இது நீட்டா இருக்குது.
இது தண்ணிக்கு என்ன உயிந்துதா?
இவெல்லாம் வச்சு வச்சு வச்சுக்கிறான்.
ரெண்டு கை
அதோட நீட்டா இருக்குது ராஜா. நீட்டா இருக்குது.
போட முடியலையா?
நீ போய் போடுறாப்பா.
போட முடியலையா நான் கேட்டேன். இவ்வளோ சண்டிகை வந்தா.
நீ போய் போடுறானா?
கூல் ட்ரிங்க்ஸ் கேட்டீங்களா? போட்டுனா? எனக்கு போடுங்க.
ஏய் லட்சுமியா?
ரொம்ப வயசு.
கிஷோரா.
அப்ப திரும்பி
ஒரு சான்ஸ் குத்துக்குதா? சுத்து.
சுத்து சுத்து.
எத்தனை எத்தனை போட்டுக்குது?
ஒரே ஒரு இதுல போட்டு.
அப்ப இன்னும் ரெண்டு இது இது பண்ணிக்க.
இன்னும் ரெண்டு அடி போட்டுருது.
ஐயோ, தோத்துட்டேன்னா
தோக்கல இல்ல, உனக்கு ஜெயிச்சிக்கிற, நீ ஜெயிச்சிக்கிற போடு.
ரெண்டு வாட்டி சுத்தலாம். ரெண்டு வாட்டி சுத்தலாம்.
என்னடா இது?
போடு போடு.
எசப்பா,
ரெண்டு வாட்டி.
சுத்து, ரெண்டு அடி சுத்து.
இப்படி சுத்தணுமா?
சுத்து.
விட்டுரு கையெடு.
டெய்ரி மில்க் அடிக்கணும்.
அதெல்லாம் வந்து ஒரு பிரைஸ் தரோம்.
துட்டா?
Juice juice juice
Cool drinks bottle.
என்ன ஜூஸ் வேணும்?
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
50 ரூபா, 20 ரூபா.
Lay's Lay's packet.
ஏய், 50 ரூபா.
Juice juice juice.
சரி.
ரொம்ப ஜூஸ்.
Apple juice.
Apple apple. Okay.
வா வா வா.
உனக்கு ஏத்தது இதான்.
இதுதானா, இதுதானா?
என்ன ரெண்டு ஜூஸ் அடிச்சிட்டியா?
இந்தா, உனக்கு ஒண்ணு குடி.
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
குடி குடி. இந்தடா, நீ குடிடா.
வீட்டுல வச்சு சாப்பிடு மதியமா.
என்னப்பா துட்டு குடிக்கலையா?
அதான் பிரைஸ் அதில் வரதான்.
இதுதான் இது பொருள் ஜூஸ் ஜூஸ் போத்தல.
தமிழ் வா.
அந்த பணம் இது.
ஏய், எதுல போடுவா போ. வந்தா. ரெண்டு போட்டுச்சா? இன்னும் எவ்வளோ பஸ் தூக்கி வரான் பாரு, வச்சிருவான் போல விட்டா. 12 50 ரூபாடா.
ஏய்
சொல்ல 50 ரூபாடான்னு.
50 ரூபாய்.
அப்ப இதை போட்டு 50 ரூபா கூடம்மா.
ஐயா.
ரெண்டு பேருக்கு வச்சுட்டு.
ஏய்.
50 ரூபா, 50 ரூபா.
வெற்றி பெற்ற என்ன பேர்?
50 ரூபா.
50 ரூபா.
ஐயோ, நான்
வா வா, அம்மா ஜூஸ் போடலாம் வா. அது போடலாம். மூணாவது பாயிண்ட் வேற இருக்குது.
2 லிட்டர் கேன்ல தண்ணி ஊத்துங்க போ. லாஸ்ட் ரெண்டு மூணு.
தமிழ் போ.
தமிழ் வா.
பஸ். ராம்லியா ரெண்டு வாட்டி போட்டு ரெண்டு ஜூஸ் ஆயிரா.
ஆஜால நானா டேய்.
மாமா குட்டே பிஸ்கட் தான் போடணும்.
ஓ
போட்டு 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 சுத்து குட்டே பிஸ்கட்.
ஆமா, ரெண்டு வாட்டி போட்டான்.
சூப்பர்ண்ணா.
சுத்து. அதுல என்ன பிரைஸ் அப்படியே அதுல எடுத்துங்க.
குட் பிஸ்கெட்டா?
லேஸ் பாக்கெட் தானே.
கூல் ட்ரிங்க்ஸ்
20 ரூபா. 20 ரூபா.
சுத்து, இன்னொரு வாட்டி சுத்து.
50 ரூபா. 50 50 பிஸ்கட் குட்டு.
இந்தாங்க.
எப்பா வின் பண்ண பிரைஸ் கொடுப்பா. 20 ரூபா, 20 ரூபா காட்டுப்பா. குட்டே பிஸ்கெட்.
அப்படியே போடக்கூடாதுடா. இப்படி புடிச்சுனே இப்படி போடணும்.
அதுதான் சூப்பர்.
அப்புறம் அடுத்து யாரா? 50 ரூபாய் நிக்குதா?
பிஸ்கெட் எடுத்து கொடுத்துடலாம், ஆள் தான் கொடுக்க வேண்டியதுதான்.
ஏய்.
ஆ, எடுத்துக்கோ.
ஓகே.
ஏய், விழுந்து பாரா நண்டு.
பிஸ்கெட் குட்டே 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 குட்டே.
லேஸ் பாக்கெட்டா?
பிங்கோ ஏற்கனவே பிங்கோ மேய்த்தாங்க, இதுல இன்னொரு பிங்கோவா?
இன்னொரு ரவுண்ட்.
ஆ, 2 litre can, 2 litre can.
இதுல போடலாம், இதுல.
2 லிட்டர் can, 2 litre can போட்டுங்க. எது?
பரவாயில்ல, அதான் கேம்.
அந்த கேமா?
போ போ, எத்தனை போ.
போங்க, டக்குனு எடுங்க.
ஏப்பா, என்ன சோகமாக நீங்க ரெண்டு பேரும்? என்ன போயிச்சா? போச்சா?
இது நம்மளுக்கு அடிக்காது. சுத்தி போட்டா நிக்கிறதுக்கு அந்த திறமை பத்தல.
திறமை பத்தலையா?
அதான் விட்டேன்.
என்னப்பா நீ யாரு? ரெண்டாவது ரவுண்டு போட்டுக்கிறாங்களா? போடு போ.
ரெண்டு தான் போட்டேன்.
ஆ.
அது ஒரு தாட்டி போட்டா நின்னுச்சு. போட்டா நிக்கல.
நிக்கல.
Final final.
போல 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 போல. இங்க பாரு, இந்த கேன் மட்டமாக்குது. அல்ல போடலாமா? போடு.
லைன்ல லைன்ல அது பிரைஸ் விடுங்க தாத்தா. லைன்ல ஆ, ஒன்று.
ரெண்டு. அழகா போடலாம்.
குட் ட்ரை, குட் ட்ரை. என்னாச்சு போடுங்க. இது என்ன?
செடி அடி போறான்.
ம்.
குழுக்கள்ல ஃபர்ஸ்ட் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சொல்றாங்க போறா. ஏன் மேக்னெட் ஓட்டிக்கலாமே?
முடிஞ்சிச்சா?
வா வா வா, வா. போடு, தாத்தா வந்து இப்படி வச்சு போட போறாரு. போடுங்க, கையால போடுங்க. போடுங்க. மூடி பிடிச்சிங்க. மூடி மூடி புடியா. மூடி பிடிச்சி சைடு விடு.
கேமரா சொல்லிட்டு விட்டு போறேன்.
வச்சா நீ தான் போட மாட்டேற, போட மாட்டேன்ற. வெற்றி உனக்கு தான், போடு. ஆ.
கரெக்டா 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 வந்துச்சு.
ஸ்லோவா போடு. ஆ, ஸ்லோவா போடு, ஸ்லோவா போடு, ஸ்லோவா போடு.
ரெண்டு ஃபேன்ஸ் வந்தா தான் நிக்கணும்.
ஆ, ஐயோ. இன்னைக்கு நம்மளுக்கு லக்கு இல்ல.
ம்.
இந்த அம்மா தான் போட போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அழகா போடு, அதே மாதிரி போடு.
இன்னொரு கூல் ட்ரிங்க்ஸ்.
ஏய்,
இன்னொரு கூல் ட்ரிங்க்ஸ்.
ஒரு சுத்து சுத்து. சாக்லேட் அதுல இல்ல.
அதுல இல்ல.
தனியா தர இது.
வேணாம், நீங்களே எடுத்துன்னு போங்க.
சாக்லேட்.
வேணாம் வேணாம்.
5 ரூபா சாக்லேட்.
வேணாம் எனக்கு.
விளையாடுறானுங்க. இது மாதிரி பிக்கிற மாதிரி இருந்தா கேம்.
ஓரலையாவது பார்க்கணும். அதே இது இது போச்சு. பத்ம மேல போனான்.
வாவ்.
50 50 50 50 50 50 50 50 50.
ஜூஸ் என்ன ஜூஸ்?
என்னடா நாலு சுத்து சுத்துது?
சுண்டா நீ போட்டியா? வா.
வா.
வாடா.
200.
என்ன மாமா வா.
ஏய் எதுக்கு அடி போடுவீங்க?
உன்னை போடவே இல்லை நீ. போடுனா இல்ல போட்டுருவீங்க.
நம்ம போனா தான் நிற்கும்.
ஒரு ஜூஸ் அடிக்கலாம்னு பாக்குறேன். இந்த ஜூஸ்டா.
போறியா?
சிவா நீ போலாம்.
அதை எகிரி எகிரி போட்டுங்க போனேன்ற.
சாக்லேட்.
ஜெய். மோடி 50 ரூபா.
50 100 ரூபாய் செஞ்சு 100 ரூபாய் தான் கொடுத்துருங்க. இவர் வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி ரெண்டு 50 ரூபாய் கேட்கிறாரு. நாங்க
ஏய் என்னடா ஷேர் பண்ணிக்கிங்களா?
200.
250.
பாஸ் அப்பதான் 50 ரூபா வரும்.
ஆமா
50 ரூபா ஜூஸ் வந்தா போதும். இல்ல
ஜூஸா 50?
Juice
ஜூஸா? ஜூஸ் எடுத்து கொடுங்க.
ஆப்பிள் லேஸ் பாக்கெட் இருக்கு. போடு போடு. பொறுமை. ஓகே
ஓகே, இப்போ சுத்துங்க.
அதை சுத்தி விடுங்க ஸ்பீடா.
பாச சுத்துக்கா.
போதும் விட்டுருங்க.
ஜூஸ்.
என்ன ஜூஸ்? மேகா ஜூஸ் குடிக்கிறீங்களா? ஆப்பிள் ஜூஸ் காலி.
காலி.
ஐயா பன்னீர் சோடா குடிக்கிறீங்களா?
ஒண்ணு.
ஐயா பன்னீர் சோடா குடிக்கிறீங்களா?
சுத்து சுத்து, ஒரு வாட்டி போட்டு சுத்து.
போடு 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 போடு. போடு.
பிஸ்கட்.
பிஸ்கட்.
இது புடிச்சிட்டு இப்படி டைட்டி போடு.
இப்படி வர்றேன்.
நல்லா டீமால் கிட்ட கொடு. டீமால் தான் டீமால்.
அந்த தம்பிக்கு 50 ரூபா அப்படின்னு இருக்காங்க. அதை திருப்பி கிளியரா இந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சீங்கன்னா தெரியும். அவங்க பார்க்குறவங்களுக்கு வந்து அது 50 ரூபாயில நின்ன மாதிரி இருந்துக்குது. அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
போடு போடு. ஓகே.
ஆமா.
அப்ப மாத்தி எடுத்துக்கணும்.
இல்லடா, கிராஸ்ல இருந்ததால அது மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குடா செல்லுல பாக்குறவங்களுக்கு.
குட்ட பிஸ்கட் தான். ஸ்பீடு.
ஓடிட போகுது.
50 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, ஜூஸா ஜூஸா.
20 ரூபா.
Good day biscuit.
நாளைக்கு வந்து 5 ரூபாய் 10 ரூபாய் 20 ரூபாய் காசா வச்சிடறோம். நல்லா இருக்குது இது.
சரியா? அதான் எல்லாம் போட்டாங்க. 3 ரவுண்ட் முடிஞ்சிச்சு. முடிச்சிடலாமா? இல்ல 4 ரவுண்ட் போலாமா?
2 லிட்டர் கேனு அவ்வளோ ஃபினிஷிங்க.
ஆஹா, 2 லிட்டர் கேன்லாம் இல்ல. இது வரைக்கும் யார் யார் போட்டீங்க?
நானு
போட்டவங்க
போட்டவங்க லைன்ல நில்லுங்க.
என்ன கதையா?
ஓ நீங்க தான்.
போட்டவங்க 1 2 போட்டாங்கல்ல.
நீ இல்ல.
அவங்களுக்கு தான் ஆறுதல் பரிசு.
ஓட்டவங்களுக்கு ஒரு அடுத்து நீங்க போகணும். ஒரே சான்ஸ் சாப்பாங்க.
ஒரே சான்ஸ் தான்.
ஒரே chance.
One man army. One man army.
அவ்வளவுதான் நவரு.
போட்டு அப்படி போயிடு.
டேய் நீ வாடா. டேய் நீ வா.
போறத போடு.
நீ வா.
கேனுக்கு சொந்தக்காரங்க.
என் கருத்து கணிப்பு இதுல யாரு போறாங்கன்னா அவங்க தான் வின்னர்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம். நீ கிளம்பலாம்.
ரெண்டு ஜூஸ் இருக்குதா? போட்டு அடி. இது ஜூஸ் வாங்கிக்கலாம். எங்க போங்க, ஆப்பிள் ஜூஸ் கேட்டேன், வாங்கிட்டு போயிட்டீங்க அப்படியா?
இல்லையா போட்டுருவாங்க.
போட்டுச்சே.
சுத்து.
வேகமா சுத்தி ரெண்டு மூசி.
வேகமாவா?
இருப்பா இருப்பா இருப்பா.
நீ வேற என்ன எடுத்துக்கோ.
வானப்பா.
முடிஞ்சிச்சா? எல்லாம் போட்டாச்சா? ஓகே. சுத்து சுத்து சுத்து.
எனக்கு வர மாட்டேங்குது.
ஜூஸ் வருது. டேய் குட் டே
பிஸ்கட்.
இப்போ அவரு
ஓகே, இப்போ யார் யார் போட்டது? ரெண்டு பேரும் வாங்க.
போய் நில்லுமா.
போடியா, இன்னொரு ஜூஸ் வாங்கி தரேங்க, போடியா.
வானா எனக்கு நிக்காத.
Okay, super super super. அந்த 100 ரூபா கொடுமா. இன்னொரு ரூபாய் சுத்துங்க.
50.
50.
சிரிப்பு பாரு.
ஏய் பாண்டியா சில்ல வர 50 ரூபா.
போட்டு உனக்கு லாஸ்ட் சான்ஸ்.
என்ன பண்றது?
இந்தா, ஆண்டு.
இது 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 150 கொடு.
Okay, winning match.
இப்போ வந்து 50 ரூபாய் அது சுத்தந்துக்கு வின்னருக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டாரு.
ஓகே, ரெண்டு நன்றி நன்றி.
இது சில்லறை எத்தனை வந்து? இது 100 ரூபாய் கொடுத்தல, சில்லறை இது பண்ணி கொடுத்துட்டு, சில்லறை இது பண்ணி கொடுறா. நீ 100 ரூபாய் வச்சிருந்தல.
அதுதான் அதான் 250 வாங்குது. அவங்க தான் 250 வாங்குது.
எதுக்கு 100 ரூபாய் குத்தாச்சா? குத்தாச்சா?
அதெல்லாம் 100 ரூபாய் நீ சில்லறை போடுறான்றாங்க.
ஆ
ஓகே, இன்னைக்கு கேம் வந்து நல்லபடி முடிஞ்சது. இவங்க வந்து இது பண்ணதுக்கு அவங்களுக்கு 50 ரூபாய் கொடுத்துருங்க. அந்த 50 ரூபாய்.
அதான் 50 ரூபாய்.
வாங்கிக்க வா.
இப்படியே இங்க வா.
வாங்க போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
அப்புறம் என்னப்பா, எல்லாரும் இதெல்லாம் வைங்கப்பா. ஒண்ணு ஒண்ணு சுத்திட்டு காசை தவிர மாத்தது எது வந்து எடுத்துங்கப்பா. இப்படி வைங்கப்பா, இது எல்லாத்தையும் இப்படி வைங்கப்பா.
என்னம்மா 50 ரூபா ஓகேவா?
சுத்திட்டு காசை தவிர எது வருதோ எல்லாம் இது பண்ணி எடுத்துங்க. போங்க, எல்லாம் இது பண்ணாதவங்க, வின் பண்ணாதவங்க.
வின் பண்ணாதுங்க, வின் பண்ணாதுங்க.
அது போடாத, அது போடாத.
அவ்வளோ சில்லம்மா, நீ வந்துரு. முடிச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டியா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு. வின் பண்ணாதவங்க, காசை தவிர எது வந்தாலும் எடுத்துங்க.
வின் பண்ணாதவங்க. அதாவது 6 பாயிண்ட்.
ஒரு 6 பாயிண்ட் ஒன்று.
ஏய் தருண்
பெருசா காசு கிடையாது, ஸ்நாக்ஸ் தான்.
பரவாயில்ல விடு.
இந்தா லேஸ் பாக்கெட். லேஸ் பாக்கெட் கொடுங்க.
கேட்ச்.
Lace packet.
வாடா, எனக்கு ரத்த கேக்கல.
பிஸ்கெட்.
பிஸ்கெட் பாக்கெட் கொடுங்க.
அதிர்ஷ்டமே இருக்காதா எனக்கு?
குரு அவன் அவன் சுண்டு.
அவனுக்கு அவனுக்கு.
ஏய் ஜெயிச்சல நீ வா.
ஜெயிச்சல கூட்டிட்டு வாங்கிட்டல.
ஏய் அவனுக்கு என்னடா?
சரி சரி சரி, சுத்துங்க சுத்துங்க, டக்கு டக்குன்னு சுத்துங்க.
ஜூஸ்.
ஜூஸ்.
ஜூஸ் ஒன்று கொடுங்க.
இப்ப ஜூஸ்லாம் காலி. மறுபடியும் ஜூஸ் வந்தீங்கன்னா
பிஸ்கெட்.
போ சுத்து போ.
ஜூஸ்.
ஜூஸ் இல்ல.
சிப்ஸ். சுத்தி கிஷோர்.
சாக்லேட்.
சாக்லேட்டுடா, chocolate.
Chocolate.
Dairy Milk chocolate.
ஏய்
ஏய் நீ சுத்து, நீ சுத்து.
ஏய் போட்டி இல்ல, ஜெயிக்காதவங்க கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சு.
நீ வா, நீ வா. இல்ல சொல்லிட்டாங்க. இல்ல கிடையாது, வா.
அதெல்லாம்
அதெல்லாம் கிடையாது, நீ வா, வா.
போ நீ போ.
ஓகே, எல்லாம் அவங்க எல்லாம் வாங்கியாச்சு.
ஜெயிச்சிட்டேன்.
இன்னைக்கு கேம் முடிஞ்சிச்சு. மத்தெல்லாம் எடுத்து வைங்க, எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்துங்க, அவ்வளோதான் விடுங்க. ஓகே, பாய் பாய்.
ம்.